Praise the Lord. இந்த ஜூன் மாதத்துல பதினைந்தாம் தேதி ஆகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில தேவ சமூகத்துல வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்துல மார்க் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். The Gospel book of Mark chapter three verse thirty five. தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் எனக்கு சகோதரியும் எனக்கு தாயுமாய் இருக்கிறான் என்றார். அல்லேலூயா. ஆண்டவருடைய அருமையான வசனத்துக்காக இந்த காலை வேளையில நம்ம கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் எனக்கு சகோதரியும் எனக்கு தாயுமாய் இருக்கிறான் என்று இயேசு கிறிஸ்து சொன்ன இந்த வசனத்தை நம்ம இன்னைக்கு தியானிக்கிறோம். இதுல ஒரு சில வசனங்களுக்கு முன்னால வாசிக்கும் பொழுது, அப்பொழுது அவருடைய சகோதரரும் தாயாரும் வந்து வெளியே நின்று அவரை அழைக்கும்படி அவரிடத்தில் ஆள் அனுப்பினார்கள். அவரை சுற்றிலும் உட்கார்ந்திருந்த ஜனங்கள் அவரை நோக்கி, இதோ உம்முடைய தாயாரும் உம்முடைய சகோதரரும் வெளியே நின்று உம்மை தேடுகிறார்கள் என்றார்கள். அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, என் தாயார் யார், என் சகோதரர் யார் என்று சொல்லி தம்மை சூழ உட்கார்ந்திருக்கிறவர்களை சுற்றி பார்த்து, இதோ என் தாயும் என் சகோதரரும் இவர்களே. தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் எனக்கு சகோதரியும் எனக்கு தாயுமாயிருக்கிறான் என்றார். அல்லேலூயா. இப்ப இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல எல்லாருக்கும் அவர் உபதேசம் பண்ணி கொண்டிருக்கிறார். எல்லாரும் அவரை சுற்றிலும் இருக்கிறார்கள், மிக திரளான ஜனக்கூட்டத்தார். அப்போ அந்த அந்த இடத்துக்குள்ள இயேசுனுடைய தாயாரும் அவருடைய சகோதரரும் உள்ளே பிரவேசிக்க முடியாதபடியினால அவங்க ஆள் விட்டு சொல்லி அனுப்புறாங்க, அம்மா வந்திருக்கிறாங்கன்னு சொல்லுங்க, தம்பிமார் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லி. அப்போ இயேசு இந்த காரியத்தை சொல்றார். அவர் அவங்க தாயாரையும் தம்பிமாரையும் டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ண அவமதிக்கும்படியாக சொல்லலை. ஆனா தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களும் செய்கிறவர்கள் தன்னுடைய சொந்த குடும்பமாய் கர்த்தர் பார்க்கிறார் என்பதை இந்த இடத்துல நம்ம பார்க்க முடிகிறது. அல்லேலூயா. தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனே எனக்கு தாய், எனக்கு சகோதரன், எனக்கு சகோதரி என்று கர்த்தர் சொல்லுகிறத பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து எதுக்காக இந்த பூமியில வந்தாங்க? தேவனுடைய சித்தத்தை செய்யும்படியாய் வந்தார். இன்னைக்கு மனுஷ சித்தம் என்று ஒன்று இருக்கிறது, தேவ சித்தம் அப்படின்னு ஒண்ணு இருக்கிறது இல்லையா?
தேவன் வந்து எல்லாருக்குமே அவங்கவுங்க சுய சித்தத்தை செய்கிறதற்கான அந்த ஃப்ரீடம், அந்த விடுதலையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். யார் வேணாலும் எப்படி வேணாலும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் நம்ம லைஃப்பை. எல்லாரையும் ஆண்டவர் கட்டாயப்படுத்தி நீங்க என்னைய தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரா? யாரையுமே ஆண்டவர் சொல்றது கிடையாது இல்ல. நான் தான் உண்மையான தேவன், நீங்க என்னைய தான் நீங்க எல்லாரும் பின்பற்றணும், நான் சொல்றபடி தான் நீங்க நடக்கணும். ஆண்டவர் செய்யணும்னா செஞ்சிருக்கலாம், ஏன்னா அவர் தான் படைத்தவர். ஆனா பாருங்க, அவர் யாரையும் கட்டாயப்படுத்தி வற்புறுத்தி, ஒருத்தரை நம்ம கட்டாயப்படுத்தி வற்புறுத்தி பைபிளை வாசி ஜெபி அப்படின்னு சொல்றதுனால அவங்கள எவ்வளோ நாள் கொண்டு போக முடியும் யோசித்து பாருங்க. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களை அப்படி நடத்துகிறோம், ஏன்னா பிள்ளைகளுக்கு தெரியாது. அதனால பிள்ளைங்களுக்கு நம்ம சில பழக்கங்களை நம்ம க கொஞ்சம் கட்டாயப்படுத்தி தான் நம்ம செய்ய வேண்டியதாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பெட் டைம் ஹேபிட்ஸு, இல்லை காலையில் எழும்பின உடனே ப்ரஷ் பண்ணு, குளிக்கணும், இதெல்லாம் நம்ம கட்டாயப்படுத்துகிறோம். சில பிள்ளைகளுக்கு அது பிடிக்காம இருக்குது, ஆனால் கட்டாயப்படுத்துகிறோம். அப்போ அது ஹேபிட்ஸாக அவங்களுக்கு மாறுது இல்லையா? அதே மாதிரி நம்ம கர்த்தருடைய காரியத்தை கட்டாயப்படுத்த முடியுமா? நம்ம பைபிள் வாசி ஜெபின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு சர்டன் ஸ்டேஜ் வரைக்கும் தான் நம்மளால சொல்ல முடியும். அதுக்கப்புறம் அவங்களா சுயமாக அவங்க தெரிந்தெடுக்கணும். நானா சர்ச்சுக்கு போகணும், பைபிளை வாசிக்கணும், இது நல்லது அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க அதை என்ன செய்யணும், தெரிந்தெடுக்கணும் இல்லையா? அதே மாதிரிதான் ஆண்டவர் நம்மளுக்கும் ஒரு சுய சித்தத்தை கொடுத்திருக்கிறார். ஆனா இந்த சுய சித்தம் தேவ சித்தத்தோடு கூட அலைன் ஆக வேண்டும். ஏனென்றால் இந்த சுய சித்தமானது எனக்கு என்ன விருப்பமோ அதை நான் செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா கர்த்தருடைய சித்தம் எப்படி இருக்குதுன்னா, எனக்கு நன்மை உண்டாகும்படி தேவன் சித்தம் கொண்டு இருக்கிறார். ஆண்டவர் எப்பொழுதும் என்ன சித்தம் வச்சிருக்கிறாரு? நம்ம நல்லா இருப்பது தான் ஆண்டவருக்கு சித்தம், நம்ம சுகமா இருப்பது தான் கர்த்தருடைய சித்தம். எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படணும், பரலோகத்துக்கு வரணும், சுகமா இருக்கணும் அப்படின்றது தான் தேவனுடைய சித்தம். அந்த தேவ சித்தத்தை செய்யும் பொழுது நம்ம தேவனுடைய குடும்பத்தின் அங்கத்தினர்களா இயேசுவின் குடும்பமாக நம்ம மாறுகிறோம். அல்லேலூயா. நம்ம யாரும் இயேசுவின் குடும்பத்துல பிறக்கல, ஆனா நம்ம எப்ப இயேசுவின் குடும்பத்தின் அங்கத்தினராய் மாறுகிறோம்? நான் தேவ சித்தத்தை செய்யும் பொழுது. அல்லேலூயா. இயேசு தன்னையே தேவ சித்தத்தை செய்யும்படியாய் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார், தன்னை கீழ்ப்படிந்தார் பிதாவின் சித்தத்துக்குன்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். பிதாவின் சித்தமே எனக்கு போஜனம் அப்படின்னு ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்றாங்க இல்ல? சமாரியா ஸ்திரியை பார்த்து சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது பிதாவின் சித்தத்தை செய்யறது தான் எனக்கு போஜனம். ஏன்னா அன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்லுவார்னா, அந்த சமாரியா வழியா போகும்போது இயேசு கிறிஸ்து சொல்வார், எனக்கு ரொம்ப பசியா இருக்குது, எனக்கு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வாங்க. அப்ப அந்த சீஷர்கள் எல்லாம் அவரை அனுப்பி விடுகிறார். ஏன்னா அவருக்கு இன்னொரு காரியம் அங்க இருந்துச்சு. அவர் ஒரு சகோதரியை தனியாய் சந்தித்து அவங்களோடு கூட ரட்சிப்பின் அனுபவத்தை சொல்வது அவருக்கு சித்தமா இருந்தது. அந்த இடத்துல அந்த சகோதரி வருகிறாள். அவளுடைய வாழ்க்கை ஒரு பாவம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாய் காணப்பட்டது. அநேக அநேக மனிதர்களோடு அவள் வாழ்கிறாள். இந்த லிவ் இன் பாய் ஃப்ரெண்ட் அப்படிலாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி அவளுடைய லைஃப் ஸ்டைல். அவள் யாரையுமே வந்து ஒரு கணவனா அவ நினைக்கல, ஒரு பாய் ஃப்ரெண்டா அவ நினைச்சு வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு பாவமான ஒரு வாழ்க்கை அனுபவத்துல இருக்கிற ஒரு சகோதரியை இயேசு அந்த இடத்துல சந்தித்து, ஜீவ தண்ணீரை நான் உனக்கு கொடுக்குறேன், நீ எடுக்கிற இந்த தண்ணி வந்து உனக்கு தாகமே தீர மாட்டேங்குது, நான் கொடுக்கிற தண்ணியை நீ பெற்றுக்கொள், அது ஜீவ தண்ணீர் அப்படின்னு இது யோவான் நாலாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். அப்போ ஆண்டவர் என்ன செய்தாங்க, அவளோட பேசி மேசியா அவர்தான்றதை அவங்க உணர்ந்து அவங்க என்ன செய்தாங்க, ஊரார் எல்லாரையும் கூட்டிட்டு வராங்கன்னு பார்க்கிறோம்ல பிரியமானவர்களே. அப்பதான் அந்த சீஷர்கள் எல்லாம் சாப்பாடு வாங்கிட்டு வராங்க. அப்ப இயேசு இப்படி சமாரிய ஸ்திரியோட பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, என்ன ஆண்டவர் இவங்களோட போய் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடை கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஆண்டவரே நீங்க ரொம்ப பசியா இருக்கேன்னு சொன்னீங்கல்ல, இந்தாங்க நீங்க சாப்பிடுங்க, நாங்க ஆகாரம் கொண்டு வந்துட்டோம். அப்ப இயேசு சொன்ன பதில் என்ன தெரியுமா? பிதாவின் சித்தத்தை செய்கிறதே என்னுடைய போஜனம். அப்ப ஆண்டவர் அன்னைக்கு ஆகாரத்தை கேட்டது அவருடைய பிசிக்கல் நீட்ஸுக்காக கேட்கல, அவர் ஸ்பிரிச்சுவலா ஆவியில அவர் ஒரு பசி அவருக்கு இருந்துச்சு. என்னன்னா ஜனங்கள் ரட்சிக்கப்படணும், பாவத்துல இருக்கிற ஜனங்கள் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளணும், பரிசுத்தமா மாறணும், பாவத்துக்கு ஒரு பரிகாரம் உண்டாகணும்னு தான் தனக்கு தன்னையே ஜீவபலியாய் கொடுக்க தேவ சித்தமாக அவர் வந்தாரே. அந்த தேவனுடைய சித்தத்தை செய்ய நம்ம ஆயத்தமா இருக்கிறோமா? இன்னைக்கு தேவ சித்தம்னா நம்ம நினைக்கிறோம், ஐயோ ஆண்டோடைய சித்தத்தை செய்யறதெல்லாம் கடினம், கஷ்டம். இல்லவே இல்லை பிரியமான, உங்களுக்கு நல்லதுதான் அப்பா நினைப்பாங்க இல்லையா? நமக்கு நம்மளாம் அப்பா அம்மாவோட வளர்ந்தவங்க, நம்ம பிள்ளைங்களை வளர்க்கிறோம், நம்ம என்ன பிள்ளைகளுக்கு நல்லதுதான் நினைக்கிறோம் இல்லையா? அவங்க ஒரு வேளை நினைக்கலாம், ஐயோ அம்மா இப்படி என்னை கண்ணி கடினமா நடத்துறாங்களே, அப்பா எனக்கு எதுவுமே செய்ய மாட்றாங்க, ஆனா ஏன் அப்படின்னு அந்த பிள்ளைங்க பிற்காலத்துல புரிஞ்சு கொள்றாங்க. அப்ப அப்பா அம்மாவுடைய காரியங்கள் பிள்ளைகளுக்கு நன்மையாகத்தான் இருக்கும். அப்ப தேவன் நமக்கு மேல வைத்திருக்கிற சித்தம் நன்மையா இருக்குமா இருக்காதா? ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் அது நன்மையா தான் இருக்கும். அந்த தேவ சித்தத்தை செய்ய நீங்கள் ஆயத்தமா இருக்கிறீங்களா? அப்ப நம்ம தேவனுடைய பிள்ளைகளாய் மட்டுமல்ல, அவருக்கு தாயாக கூட மாறுகிறோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. தேவ சித்தத்தை செய்ய நம்மளை ஒப்பு கொடுக்கலாமா? நம்முடைய லைஃபை ஆண்டவருடைய சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கலாமா? தேவ சித்தம்னா என்னது? ஆண்டவரே என் சித்த உங்களுடைய சித்தம் என் வாழ்க்கையில நடக்கணும் ஆண்டவரே, என் படிப்பின் காரியமா இருக்கட்டும், என் பிள்ளைங்களுடைய காரியமா இருக்கட்டும், வேலையின் காரியமா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஆண்டவருடைய சித்தம் நடக்க என்னை ஒப்பு கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லி நம்மளை தேவன சித்தத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய சித்தத்தின்படி நடக்க நம்ம நம்மளே ஆயத்தப்படுத்தி கொள்வது. சில நேரத்துல நம்ம சித்தமோ தேவ சித்தமோ ஒன்றாக இருக்கும். சில நேரத்துல நம்ம சித்தத்தை நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லும் பொழுது ஆண்டவர் அதுக்கு நோ அப்படின்னு பதில் கொடுத்தா அதை அக்செப்ட் பண்ணி, சரி இதை விட பெட்டர் பிளான்ஸ் ஆண்டவர் வச்சிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம ஏற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா. நான் சொன்னதை ஆண்டவருக்கு செய்யல அப்படின்னு கோவப்படுறதை விட்டுட்டு, ஆ ஏசப்பா எனக்கு இதை விட நல்ல திட்டத்தை வச்சிருக்கிறாங்க, அதனாலதான் ஆண்டவர் இதை நோ சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு வீட்டை நீங்க பாக்குறீங்க, அந்த வீடு உங்களுக்கு கிடைக்கல, நீங்க ரொம்ப ஜெபம் பண்றீங்க, ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி அந்த வீட்டை கொடுங்க கொடுங்கன்னு ஜெபம் பண்றீங்க. அவருடைய சித்தத்தை தான் நீங்க கேட்குறீங்க. ஆனா உங்க மனசுல வந்து அந்த வீடு கிடைக்கணும்னு விருப்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீடு உங்களுக்கு கிடைக்காம போயிருச்சு. உடனே நம்ம எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்? நான் அதை விரும்பினேன், ஆனா தேவ சித்தம் அந்த வீடு எனக்கு கிடைப்பது தேவ சித்தம் இல்லை, ஏதோ ஒரு நன்மை, இதை விட பெட்டரா, இதை விட அருமையானதை கர்த்தர் எனக்கு கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்றது தான் தேவ சித்தம் இல்லையா? அப்ப ஆண்டவருடைய சித்தத்தின்படி நம்ம செய்ய வேண்டும். மார்க் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் எனக்கு சகோதரியும் எனக்கு தாயுமாய் இருக்கிறான் என்றார். கர்த்தர் கொடுத்த வசனத்துக்காய் நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?